Allahu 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 Allah Allahu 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 Allah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, நெருங்கி வந்துருங்க. கடைசி உள்ளவர்கள் கொஞ்சம் முன்னால வந்துருங்க. வெளிப்பள்ளியில் உள்ளவர்களும் உள்ள வந்துருங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வானா. வாங்க, நெருங்கி வந்துருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கருணையினால் இன்று ஷோரா ஷோரா என்கிற ஒரு சூரா முடிந்திருக்கிறார். பத்தொன்பதாவது ஜுசுவிலே முக்கால் ஜுசு முடிந்திருக்கிறார். இந்த சூரா ஷோரா கவிஞர்கள் என்ற சூரா, அந்த சூரா தான் முடிந்திருக்கிறது. ஆனால் இருபத்தைந்தாவது ஜுசுவிலே ஷூரா என்கிற ஒரு சூரா இருக்கிறது. இது ஷோரா கவிஞர்கள், அது ஷூரா மஷோரா ஆலோசனை என்கிற ஒரு சூரா இருக்கிறது. இது ஷுஅரா. இந்த சூறாவுக்கு முன்பாக ஃபுர்கான் என்கிற ஒரு சூறாவை நாம் முடித்திருக்கிறோம். அது மொத்தம் எழுபத்தி ஏழு ஆயத்துக்களை கொண்டது. அதிலே அறுபத்தி மூன்றாவது ஆயத்திலிருந்து எழுபத்தி நாலா நான்காவது ஆயத் வரையிலும் முஃமின் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களிடத்தில் இருக்கும், இருக்க வேண்டும் என்று பனிரெண்டு குணங்களை அல்லாஹ் சொல்கிறான். அந்த பனிரெண்டு குணங்களும் ஒவ்வொரு முஃமினான ஆணிடத்திலும் இருக்க வேண்டும், ஒவ்வொரு முஃமினான பெண்ணிடத்திலேயும் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதை அவன் துவக்கும் போதே எப்படி சொல்கிறான்? வஇபாதுர் ரஹ்மான், அல்லாஹுவின் நல்லடியார்கள், அல்லாஹுவின் அச்சம் கொண்ட நல்லடியார்கள். அவர்கள் முஃமினான ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, அவர்கள் தெருவிலே நடந்து போகும்போது மிக பணிந்தவர்களாக நடப்பார்கள். அவர்களது நடை எப்படி இருக்குமா? பணிந்தவர்களாக இருப்பார்கள். முதல் சிபத். அப்படி என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குதித்து குதித்து நடப்பது முஃமினின் நடையல்ல என்றார்கள். ஒரு மனிதன் காலை தட்டி தட்டி நடப்பது அது கிபுரு, பெருமையின் அடையாள நடை, அது அகம்பாவத்தின் நடை. அந்த நடையை ஒரு முஃமின் நடக்க மாட்டான்.
வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா இன்னக லன் தஹ்ரிகல் அர்த வலன் தப்லுகல் ஜிபால தூலா. அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறார், என்ன குதித்து குதித்து நடக்கிறாயே, என்ன அந்த மலையை நீ எத்தி விடுவாயா, இல்லை பூமியை பிளந்து விடுவாயா? அல்லாஹ் கேட்கிறார், எதற்காக இவ்வளவு அகம்பாவமாக நடக்கிறாய்? பணிவாக நட. இந்த பூமி உனக்காக எவ்வளவு பணிந்து தருகிறது, அந்த பூமியிலே பெருமை எடுத்து திரிகிறாயா? பணிவாக நட. உனது நடையிலே பணிவு தெரிய வேண்டும், மிருதுத்தன்மை தெரிய வேண்டும், அகம்பாவம் தெரியக்கூடாது. எனவேதான் நெஞ்சுயர்த்தி இப்படி நடப்பதை ஷரியத் தடை செய்தது. அதற்காக இப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் உள்ளத்தில் பணிவு இருக்க வேண்டும், நடையிலே கம்பீரம் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு ஆன்மீக பெருந்தகையிடத்திலே அல்லாஹ் கனவில் பேசினான். அல்லாஹ் சொன்னான், அடியானே, உன்னிடத்தில் ஒரு விஷயம் இருக்கிறது, ஆனால் அது என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் இல்லை, இருக்கவும் கூடாது. ஆனால் உன்னிடத்தில் இருக்கிறது, இருக்கவும் வேண்டும். அந்த ஒன்று எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்று சொன்னபோது அந்த ஆன்மீக பெருந்தகை அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், உன்னிடத்தில் இல்லாததா? உன்னிடத்தில் இல்லாத ஒன்றா என்னிடத்தில் இருக்கிறது? அல்லாஹ் சொன்னான், ஆமாம், என்னிடத்தில் இல்லாதது இருக்கக்கூடாதது, அது உன்னிடத்தில் இருக்கிறதே, இருக்க வேண்டும். அதுதான் பணிவு. அந்த பணிவு ஒன்று உம்மிடத்தில் இருக்கிறது என்பதற்காகத்தான் நான் உன்னை எனது நேசனாக தேர்ந்தெடுத்தேன் என்று அல்லாஹ் சொன்னான். அப்படி என்றால் ஒரு மனிதனிடத்திலே நிறைய டேலண்டுகள் இருக்கிறது, பயங்கர அறிவு, ஆற்றல், அனுபவம் எல்லாமே இருக்கிறது. ஆனால் அகம்பாவம் பிடித்தவனாக இருந்தால் அவனிடத்தில் உள்ள டேலண்ட், அவனிடத்தில் இருக்கக்கூடிய அறிவு, ஆற்றல் எதற்கும் பத்து பைசா மதிப்பு இருக்காது. ஆனால் ஒரு மனிதனிடத்தில் பணிவு இருக்குமானால் அல்லாஹ் அவனை கொண்டு பல வேலைகளை வாங்கிக் கொள்வான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளோடு சேர்ந்திருந்தால் யாரேனும் புதிய மனிதர் வந்தால் இதிலே நபியவர்கள் யார் என்று குழம்பி விடுகிற அளவுக்கு நபியவர்கள் எல்லோரோடும் சேர்ந்திருப்பார்களா? தன்னை தனிமைப்படுத்தி நான் தான் நபி என்று காட்ட மாட்டார். எல்லோரோடும் சேர்ந்திருப்பார்கள். வந்தவர் விழிப்பிதுங்கி நிற்பார். இதுல யார் நபி, இதுல யார் முஹம்மத் என்று ஆச்சரியத்திலே உறைந்து நிற்பார். காரணம் என்ன? நபியவர்களோடவே இருந்த காரணத்தால் ஒவ்வொரு சஹாபியின் முகத்திலேயும் நபித்துவத்தின் வெளிச்சம் படும்.
ஒவ்வொரு சஹாபியினுடைய முகத்திலேயும் நபித்துவத்தின் வெளிச்சம் வரும் என்றால் நினைத்து பாருங்கள். எனவே எல்லோருமே பிரைட்டாக இருப்பார்கள், ரோஷ்னியாக இருப்பார்கள். ஏன் இன்று நாம் பார்க்கிறோம், நம்முடைய ஆசான் பெருந்தகைகள், நம்மை உருவாக்கிய ஆசான்கள், ஷேகுமார்களுடைய முகங்களை பார்க்கிறோம். எவ்வளவு விசாலமாக, எவ்வளவு சுடராக, ஜோதியாக மிளிர்கிறார்கள். அப்படி என்றால் சஹாபிகள் எப்படி இருந்திருப்பார்கள்? நபியவர்கள் நடக்கும் போது யாரேனும் ஒரு சஹாபி பின்னால் போனால், ஏன் பின்னால் போகிறீர்கள், என்னை மட்டும் ஏன் முன்னால் அனுப்புகிறீர்கள், வாங்கள் சேர்ந்து போகலாம் என்று சரிசமமாக நபியவர்கள் நடப்பார்களாம். அவ்வளவு பணி. அந்த பணிவிலே ஒரு சின்ன அளவு நமக்கு வந்து விட்டாலும் நமது வாழ்க்கை, நம்முடைய எல்லா காரியங்களுமே வெற்றியாகிவிடும். நம்முடைய காரியங்கள் தோற்று போவதற்கே காரணம் நமது உள்ளத்தில் இருக்கக்கூடிய அகம்பாவும் பெருமைதான். அல்லாஹ் அதிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. மன் தவாதஅ லில்லாஹ் ரஃபஅஹுல்லாஹ், மன் தகப்பர வதஅஹுல்லாஹ். யாரெல்லாம் பணிந்திருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை உயர்த்துவான். யாரெல்லாம் தன்னை உயர்த்தி கொள்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை தாழ்த்தி விடுவான். எனவே மிக கவனமாக இருக்க வேண்டும். இது முதல் சிஃபத் என்றால் இரண்டாவது சிஃபத் என்ன? வைதா ஹாத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. யாராவது அறிவீனர்கள் சண்டையிட வேண்டும் என்கிற எண்ணத்தில் வந்தால் அவர்களிடத்தில் சண்டைக்கு நிற்க மாட்டார். அவன்தான் விளங்காமல் இருக்கிறான், அவனோடு நாம் என்ன சண்டை போடுவது என்று அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி அங்கிருந்து நகன்று விடுவார். சண்டைக்கு நிற்க மாட்டார், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். கிராமப்புறங்களிலே நாம் பார்க்கிறோம், பக்கத்து வீட்டோடு சண்டை, எதிர் வீட்டோடு சண்டை, பின்னால் வீட்டோடு சண்டை, மேல் வீட்டோடு சண்டை, கீழ் வீட்டோடு சண்டை, எல்லோரோடும் சண்டை போட்டு என்னதான் சாதிக்க போகிறோம்? அந்த சண்டை என்பது இல்லை என்றால் அவர்களுக்கு நிம்மதியே இருக்காது. இது ஒரு முஃமினுக்கு அழகல்ல, ஒரு முஃமினான பெண்ணுக்கு அழகல்ல. அதை துடைத்து விட்டு, அதை உதறிவிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி போய்கொண்டே இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கவே இல்லை. தானாக ஒருத்தர் முன் வந்து, உங்களுக்கு நான் பேரித்தம் பழங்களை தருகிறேன், பயன்படுத்துங்கள், பயன்படுத்துங்கள். ஏ இப்ப கூவி கூவி கொடுக்கிறான் அல்லவா லோன், வாங்க வாங்க வாங்கிங்க வாங்கிங்க. இது இன்டர்நெட் அல்ல, ஒரு யூதர் கொண்டு வந்து தருகிறார், நீங்கள் பேரித்த பழங்களை பயன்படுத்துங்கள் பயன்படுத்துங்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், உன்னிடம் பேரித்த பழத்தை நான் வாங்கிக் கொள்கிறேன், அல்லது உன்னிடத்திலிருந்து கோதுமைகளை வாங்கிக் கொள்கிறேன், இதற்கு பகரமாக தருவதற்கு இன்னும் நாங்கள் அறுவடை செய்யவில்லை, உடனே சொல்கிறார், நான் என்ன இப்பொழுதே அவ கேட்டேன், நான் இப்பவே வேணும்னு கேட்டேனா, ஆறு மாசம் கழிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி. உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், சரி பரவாயில்லை, உள்ளே வையுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். மூன்று நாட்கள் கூட ஆகவில்லை, நபி அவர்களுடைய தர்பாருக்கு வந்தவர் முஹம்மதை பற்றி தெரியாதா, முஹம்மதின் குடும்பத்தை பற்றி தெரியாதா, அவரது காந்தானை தெரியாதா, கபீலாவை தெரியாதா? இப்படி தான் சொல்லுவது ஒன்று செயல்படுவது ஒன்று. பயங்கரமா சத்தம். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா கோபம் கொப்பளித்தது. உருவிய வாளோடு முடிய புடிச்சு வெட்டுறதுக்கு போனாங்க. இப்ப நபி அவர்கள் சொன்னாங்க, இல்ல இல்ல, அவர் என்னைக்கு பொருளை கொடுத்துட்டாரோ நாம வாங்கிட்டோமோ, பிறகு அவருக்கு பேசுகின்ற அதிகாரம் கிடைத்து விட்டது. நாம பேசுகின்ற அதிகாரத்தை இழந்து விட்டோம். இப்ப அவருக்கு நாம் பணிந்துதான் ஆகணும். அவர்கிட்ட போய் சண்டைக்கெல்லாம் நிக்க கூடாது. உமரே, நீங்க ரொம்ப அறிவாளின்னு நினைச்சேன், ஆனா கத்தி எடுத்துக்கிட்டு போறீங்களே குத்துறதுக்கு, நீங்க இவ்வளவுதான் விளக்கமா? உங்களுடைய அறிவு ஆற்றல் இவ்வளவுதானா? இவரை போய் அடிக்க போறீங்க? அவரு ஹக்குங்க, அவருடைய ஹக்தார், அவர் ஹக்கு கேட்கிறாரு, அவர் கொடுத்ததுக்கு பகரம் கேட்கிறாரு, ஹக்கு இருக்கு. ஆனா நபியர்கள் என்ன சொல்லல, ஏங்க ஆறு மாசம் சொன்னாருங்க, மூணாவது நாள் வந்து நிக்கிறாருங்க, கேளுங்க கொஞ்சம் அவர்கிட்ட எல்லாம் சொல்லல. என்னைக்கு வாங்கி கொண்டோமோ முடிந்தது என்று சொன்னார்கள். கடைசியாக உமரை பார்த்து சொன்னார்கள், ரலியல்லாஹு தஆலா, உமரே, நீங்கள் உண்மையில் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு ஒரு நசீகத், எனக்கு ஒரு நசீகத் செய்யணும். என்ன எனக்கு நசீகத் செய்யணும், யார சொல்லலாம் வாங்கினா கரெக்டா தர்றது இல்லையா அப்படின்னு எனக்கு சொல்லணும். பிறகு அவருக்கு சொல்லணும், எப்பா கொடுத்தா அதை வாங்குறதுக்குன்னு ஒரு நாகரிகம் இல்லையா அப்படின்னு அவருக்கு சொல்லணும். அதை விடுத்துட்டு சண்டைக்கு போய் அவரை வெற்றது போடுறீங்களே, என்ன நியாயம்? யார சொல்லலாம், நீங்கள் என்ன தர வேண்டுமோ அதை நான் தந்து விடுகிறேன். உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், உமரே, இப்ப நீங்க செய்யறது அறிவாளித்தனம். நபி அவர்கள் அந்த இடத்தை விட்டு போயிட்டார். போன பிறகு ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த யூதரை அடியே காலர் சட்டையை பிடிச்சு தனக்கு பக்கத்துல நெருக்கி பார்த்தாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, நீ வந்து அப்துல்லாஹி இப்னு ஸைத் இப்னு சுகுனா தானே அப்படின்னு கேட்டாங்க. உடனே அரண்டு விட்டார். அது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்டார். நீங்கள் தான் யூத பெரியவராயிற்றே, நீங்கள் யூதர்கள் எல்லாம் நம்புகின்ற குருவாக இருக்கிறீரே, எதற்காக இந்த சில்லறை வேலை? உடனே அவர் சொன்னார், கண் கண்களிலே கண்ணீர் ததும்பி வந்தது. அப்படியே அலறிக்கொண்டு அழுதார், கதறினார். சொன்னார், உண்மையிலேயே நான் தௌராத்தில் பார்த்திருக்கிறேன், கடைசியாக வருகின்ற நபி அவரது முகத்துக்கு நேராக திட்டினாலும் அவர் அமைதியாக இருப்பார் என்று தௌராத்தில் இருக்கிறது. அதை சோதிப்பதற்காகத்தான் வந்தேன். என்னை முகம்மதிடத்தில் அழைத்துச் செல்லுங்கள், நான் கலிமா சொல்ல வேண்டும் என்று நபி அவர்களிடத்தில் கலிமா சொன்னார். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், சண்டைக்கு சண்டை தீர்வல்ல, நீங்கள் நன்மையாக இருங்கள், எல்லாமே ஓகேவாகிவிடும்.
ஆனால் சண்டைக்கு சண்டையாக நிற்போமையானால் அது தீரவே செய்யாது. இது இரண்டாவது சிபத். அதுல பன்னெண்டையும் சொல்றதா முடிவு எடுத்துட்டீங்களான்னு கேட்காதீங்க. இது மூன்றாவது சிபத் என்ன? ஒரு முக்மினான ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இரவு நேரத்திலே அவர் நிலையில் நின்று தொழக்கூடியவராக இருப்பார், சஜிதா செய்பவராக இருப்பார். அப்படி என்றால் இரவு முழுக்க அவர் அந்த காரியத்தை செய்வார் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. இரவின் ஏதேனும் ஒரு சின்ன பகுதியிலே இந்த அமலை செய்யக்கூடியவர்களாக வருடம் முழுக்க நாம் மாற வேண்டும். ஆனால் இந்த மாதத்தில் மட்டும் நாம் எப்படியாவது தொழுது விடுகிறோம். ஆனால் வருடம் முழுக்க நமக்கு நசீபாகுவதில்லை. நசீபாக்கி அல்லாஹ் தந்தருள்வானா? நினைத்து பார்க்கிறோம். மஹ்பூப் சுபஹானி மஹ்ஷூத் ரஹ்மானி முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களிடத்திலே அந்த நேரத்தில் இருந்த மன்னர் ஒரு பத்திரத்தை கொண்டு வந்து தருகிறார். சொன்னார், இந்த பத்திரத்திலே நான் எழுதியிருக்கிறேன், இன்ன இடத்திலிருந்து இத்தனை மைல் தூரம் வரையிலும் உள்ள நிலங்களை உங்களது பெயருக்கு எழுதியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, அந்த வயல்வெளியிலே விளையக்கூடிய அத்தனை தானியங்களும் உங்களுக்கு தான் என்று எழுதியிருக்கிறேன். ஏனென்றால் உங்களை சந்திக்க சந்திப்பதற்கு நிறைய அஹ்பாபுகள் வருகிறார்கள், அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ரொட்டி சுட்டு தர வேண்டும் அல்லவா, ஹான்காக இருக்கிறது இருக்கிறது. எனவே நான் இப்படி எழுதியிருக்கிறேன் என்று சொன்னபோது ஒழுங்கா எடுத்துட்டு ஓடி போயிருந்தார். நீ என்னை என்ன நினைத்தாய்? ஒவ்வொரு இரவிலேயும் கடைசி இரவு, கடைசி பகுதி, அது எனது ஆட்சி. என்ன சொன்னார்கள்? ஒவ்வொரு இரவிலேயும் அந்த இரவின் கடைசி பகுதி எனது ஆட்சி. அந்த நேரத்தில் நான் இரண்டு கைகளையும் என் ரப்பிடத்தில் உயர்த்தினால் உன்னுடைய ஆட்சியை உலட் பலட் கர்தூகா, ஒரு அரட்டு அரட்டி விட்டார். நான் இரவு நேரத்தில் இரண்டு கைகளை உயர்த்தினால் போதும், உன் ஆட்சி கவிழ்ந்துரும். எந்த அளவுக்கு அப்படி சொல்லுகின்ற அளவுக்கு என்று உயர்ந்தவர்கள் இருக்கிறோமா? எங்கேனும் யாரேனும் இருக்கிறோமா? காரணம், இரவு விழித்து வணங்கக்கூடிய தன்மையே இல்லாமல் போய்விட்டது. ஆனால் ஒரு முஃமினான ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இரவு நேரத்தின் கடைசி பகுதியிலே அவர் தொழக்கூடியவராக இருப்பார் என்றெல்லாம் சொல்றார். ஆனால் இரவு முழுக்க தொழுகையிலே இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம். நினைத்து பார்க்கணும். அதற்கடுத்த ஒரு சிபத்தை அல்லாஹ் சொல்கிறான், எந்த நேரமும் ரப்பிடத்திலே யா அல்லாஹ் உன்னுடைய நரகத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக, அந்த நரகத்தை என்னை விட்டும் திருப்பி விடுவாயாக. ஏனென்றால் அந்த நரகத்திலே கொஞ்ச நேரம் தங்கினாலும் கஷ்டம்தான், ரொம்ப நேரம் நிரந்தரமா இருந்தாலும் கஷ்டம்தான், தாங்க முடியாதுடா ரப்பே கேட்பாங்க. நமக்கு நபியவர்கள் சொல்லித் தருகிறார்கள், நரகம் என்பதும் சுவனம் என்பதும் நீங்கள் நினைத்துக் கொண்டது போன்று நரகம் சுவனம் அல்ல. அல்லாஹ்வின் பொருத்தம் பெறுவதுதான் சுவனம், அல்லாஹ்வினுடைய கோபம் தான் நரகம்.
எனவே நாம் என்ன துஆ கேட்க வேண்டும் தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் சஹதிக வன்னார். நபி அவர்கள் இப்படித்தான் கேட்பார்களாம். யா அல்லாஹ், உன்னுடைய கோபத்திலிருந்தும் உன்னுடைய கோபத்தின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய நரகத்திலிருந்தும் என்னை பாதுகாப்பாயாக. இப்படி நாம துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அடுத்த சிஃபத் என்ன? வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு. ஏதேனும் செலவு செய்யறதுன்னு வந்துச்சுன்னா தேவையுள்ள செலவாக இருந்தால் செய்வார்கள், இல்லை என்றால் செய்ய மாட்டார்கள். கஞ்சத்தனமும் காட்ட மாட்டார்கள், கருமித்தனமும் காட்ட மாட்டார்கள், ஆடம்பர செலவையும் செய்ய மாட்டார்கள். அவர்கள் தான் முஃமின்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு ஐம்பது ரூபால முடிய வேண்டிய விஷயத்தை ஐநூறு ரூபால முடிச்சா அவன் அதி விரைவில் ஏழ்மையை சந்திக்க போகிறான் என்று அர்த்தம். ஒரு ஐயாயிரம் ரூபால முடிய வேண்டிய ஒன்றை அஞ்சு லட்சத்துல முடிச்சாதான் நிம்மதின்னு நினைச்சான்னா அவன் அதி விரைவில் தனது சொத்துக்களை எல்லாம் விற்க போகிறான் என்று அர்த்தம். ஒரு மனிதன் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று நினைத்தாலே அல்லாஹுக்கு பிடிக்காத செயல் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அதே நேரத்தில் செலவு செய்ய வேண்டிய இடத்தில் செலவு செய்யாமல் கருமித்தனம் காட்டினால் அவர் சுவனம் நுழைய முடியாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். செத்தும் கொடை கொடுத்தார் சீதக்காதி என்பார்கள். அவரிடத்தில் ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்காக வேண்டி நிதி வசூல் செய்ய போன போது அங்கே ஒரு காட்சியை பார்க்கிறார்கள். இரண்டு தீபங்கள், இரண்டு குத்து விளக்குகள் வைக்கப்பட்டிருக்கிறது. உடனே சொன்னார்கள், குத்து விளக்கை ஏற்றப்பா என்றார்கள். அங்கே பனியால் இரண்டு கற்களை உரசி பத்த வைத்தார். அந்த காலத்தில் சட்டி முக்கி கல் என்பார்கள். அதை உரசி பத்த வைத்தார். பத்த வைத்த பிறகு மீண்டும் அதே கல்லை கொண்டு போய் மீண்டும் உரசி அங்கே பத்த வைத்தார். ஜலாலியத்துக்கே சென்று விட்டார்கள். என்ன காரியம் செய்கிறாய் நீ? இரண்டு கல்லையும் இங்கே ஒரு தடவை உரசி அங்கே ஒரு தடவை உரசி எவ்வளவு தூள் சிந்தி கிடக்குது. பயங்கரமான கோபம். இங்கே பொருத்தினாயே, இதை கொண்டு போய் அங்கே வைத்தால் பொருத்திக் கொள்ளும், அல்லது அதை கொண்டு வந்து இங்கே வந்தால் பொருத்திக் கொள்ளும். அதற்காக வேண்டி கல்லை ரெண்டு தடவையா உரசுவ. பயங்கரமா. நீதி கேட்டு வந்தவருக்கு ஆச்சரியம் தாங்களே, என்னடா அது இப்படி இருக்கிறாரே, ரெண்டு தடவை உரசனதுக்கே இந்த மாதிரி இருக்கிறாரே, என்ன தரப்போறா? பெரிய அமௌண்டை கொடுத்தாராம், ஒரு பெரும் தொகையை கொடுத்தாராம். வாங்கியவர் ஆச்சரியத்தில் உறைந்து போய் கேட்டாராம், நீங்கள் இப்படி நடந்து கொண்டீர்களே, அதை நான் விளங்கிக் கொள்வதற்காக கேட்கிறேன். உடனே சீதக்காதி அவர்கள் சொன்னார்களாம், இது போன்ற விஷயங்களிலே நான் எடுத்துக் கொள்ளுகின்ற சிக்கனம் தான் உங்களுக்கு இவ்வளவு தருவதற்கு உதவியாக இருக்கிறது.
அப்படி என்றால் சிக்கனங்கள் எதற்கு? சிகரத்தை அடைவதற்கு காரணமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் கஞ்சத்தனம் காட்டினால் அல்லாஹவும் அவரை தூரமாக்கி விடுவான், அடியார்களும் தூரமாக்கி விடுவார்கள். அடுத்த சிபத் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அழைக்க மாட்டார்கள். எந்த நேரம் யா அல்லாஹ் என்பார்கள், யா கௌஸ் என்று சொல்ல மாட்டார். யா பீரானே பீர் தஸ்தகீர், அல்லாஹ்வை மட்டும்தான் அழைப்பார்கள், வேறு யாரையும் அழைக்க மாட்டார்கள். தங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் யா அல்லாஹ் என்றுதான் சொல்வார்கள். அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, என்னுடைய அல்லாஹ் அல்லாஹ் அவன்தான் எனது ரப்பு, நான் ஷிர்க் வைக்கவில்லை, நான் இணை வைக்க மாட்டேன் என்று சொல்வார்கள். இன்னும் அல்லாஹ் அதற்கு அடுத்த சிபத்தை சொல்லுகிறான், யாரையும் கொலை செய்ய மாட்டார்கள். ஒருத்தனை கழுத்தை வெட்டுறதான் கொலை நினைக்காதீங்க, அவனுடைய உள்ளத்தை உடைப்பதும் கூட கொலைக்கு சமமாகும். நீ எல்லாம் எதுக்குடா இருக்கிற அப்படின்னு கேட்டா கொலை செய்யறதுக்கு சமம். ஏன்னா உனக்கெல்லாம் ஒரு மானம் மரியாதை இல்லையாடா அப்படின்னு கேட்டா அது கொலைக்கு சமம். ஏன்னா உனக்கு ஒரு முழம் கயிறு கிடைக்கலையாடா கேட்டா அது கொலைக்கு சமம். ஏன்னா உன்ன தெரியாதா, உன் அப்பனை தெரியாதா, உன் காந்தனை தெரியாதா, நீ எல்லாம் எதுக்குடா இருக்கிறீங்க? இந்த மாதிரி எல்லாம் எத்தனையோ இடங்களிலே உள்ளத்தை உடைக்கும் வார்த்தைகள் எல்லாம் கொலைக்கு சமம். ஆனால் அவர்கள் கொலையும் செய்ய மாட்டார்கள், உள்ளங்களை உடைக்கவும் மாட்டார்கள். வலா யஸ்னூன், அவர்கள் ஜினாவும் செய்ய மாட்டார்கள். அதற்கடுத்த சிபத், ஜினா செய்யறதுன்னா ஜினா மட்டும்தான் ஜினான் இல்ல. ஒரு பெண்மணி மனதை கெடுக்கும் வகையில் நாம் நடந்தால், அல்லது நமது உள்ளத்தை கெடுக்கும் வகையில் ஒரு பெண்மணி நடந்தால் எல்லாமே ஜினா. அந்த பெண்மணி போடுகின்ற அத்தராக இருக்கட்டும், வாசனை திரவியமாக இருக்கட்டும், காலுக்கு போடுகின்ற கொலுசாக இருக்கட்டும், தலையில் வைக்கின்ற பூக்களாக இருக்கட்டும், பிறரை திரும்பி பார்க்க வைத்தால் அவள் விபச்சாரி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்த சிபத்தாக சொல்கிறான், அவர்கள் பொய் சத்தியம் செய்ய மாட்டார்கள், பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். நான் சத்தியமா சொல்றேங்க, வாங்கிட்டு போங்க, ரெண்டு வருஷம் கேரண்டிங்க, ரெண்டு நாள் கூட வராது, நல்லா தெரியும் கல்வில. அவர்கள் பொய் சத்தியம் செய்ய மாட்டார்கள், பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். ஏதேனும் மக்களை மனதை கெடுக்கும் நிகழ்வுகள் நடக்கும் இடத்தை கடந்தால் அந்த இடத்தில் நின்று வேடிக்கை பார்க்க மாட்டார்கள். அந்த இடத்தை மிக சங்கையாக கடந்து விடுவார்கள். அதை பெருசா கருதாம அடியே கடந்துருவாங்க, எட்டி பார்த்துக்கிட்டு நிக்க மாட்டார். ஒரு முஃமினுடைய அழகு என்று அல்லாஹ் சொல்கிறார். அதற்கடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், ஏதேனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளையோ ஆயாத்துகளையோ ஏதேனும் ஏதேனும் செய்திகளையோ சொன்னா கண்ணை மூடிக்கிட்டு காலை பொத்திக்கிட்டு அப்படியே கபூல் செய்ய மாட்டாங்க. அதை விளங்குவதற்கு முயற்சிப்பார்கள். ஏன் நபியவர்கள் அப்படி சொன்னார்கள், எதற்காக அல்லாஹ் அப்படி சொன்னான், அதை விளங்கி உள்வாங்கி உணர்வோடு கலந்து அமல் செய்வார்கள்.
இதை சொன்ன பிறகு கடைசியாக பனிரெண்டாவதாக சொல்கிறார், அவர்கள் எந்த நேரமும் துஆ செய்வார்கள். வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய கண்களுக்கு என்னுடைய குடும்பத்தார்களை எனது பிள்ளை குட்டிகளை கண் குளிர்ச்சியாக ஆக்கி கொடு ரப்பே. பார்த்தாலே வெறுப்பா இருக்காக்கும், போறதுக்கே பிடிக்கல வீட்டுக்கு அப்படிலாம் நிறைய பேர். அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. என் குடும்பத்தார்களுக்கும் என் உறவினர்களுக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் அவர்களை முத்தகீங்களாக ஆக்கி அவர்களுக்கு என்னை இமாமாக ஆக்குவாயாக. இந்த துஆவை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். பனிரெண்டையும் சொல்லும் பாக்கியம் அல்லாஹ் தந்தான், பனிரெண்டையும் கேட்கிற பாக்கியத்தையும் தந்தான், பனிரெண்டு அம்சங்களையும் உள்வாங்கி வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானா.